ஏமி ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோக்கும் உங்களோட ஆதரவை வந்து கொடுக்கணும். ஜன்னலோர ஜிலு ஜிலுன்னு காற்று, மனசுக்கு பிடிச்ச பாட்டு, அதை கேட்டுக்கிட்டு கூடவே சேர்ந்து படிச்சுக்கிட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? மதுரைக்கு போய்கிட்டு இருக்கோம். பாட்டு காட்டிக்கிட்டே போன ஒரு சந்தோஷத்தில் சீக்கிரமாக விரகனூர் ரிங் ரோடு வந்ததே தெரியலை. ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே டக்குன்னு வந்துருச்சு. கொஞ்சம் வடை வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மருமகன் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. எவ்வளவு பிஸியாக இருக்கிறது அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். மருமகன் வந்துருச்சு. என்னோடய மருமகன் வந்து மதுரையில் மிக சிறப்பான ஆட்டக்கார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். வீட்டுக்கு வந்தவுடனே பாப்பா வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு சொந்த ஆட்டோ தான், எல்லோரும் அப்படியே கிளம்பியாச்சு மதுரையோட இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு. விவசாயத்துக்கெல்லாம் தண்ணி திறந்து விடுவாங்களாம். அது ஒரு காவாய் மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் பிள்ளைங்க எல்லோரும் குளிச்சுட்டு, என் மருமகனும் அப்படியே குளிச்சுட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு சூப்பராக இருந்துச்சு. குளிக்கணும்னு அவ்வளோ ஆசை. ஏன்னா ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு கிளம்புறேன், குளிச்சுட்டு ஈர துணியோட சரி வேண்டாம் இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த பிள்ளைங்க மருமகன் எல்லாம் குளித்தாங்க. அதனால் இப்போ ஒரு மாதிரியாக ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு கடை கடையில் வந்து நிறையா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா நம்ம எங்கே போனாலும் திங்கிறதை விட மாட்டோம்ல, அதனால் ஏகப்பட்ட ஐட்டத்தை வாங்கி உள்ளே அடுக்கியாச்சு. ஏன்னா நம்ம ஆட்டோ தானே, எப்போ நினைக்கிற இடத்துல நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதனால் எனக்கு சோமாஸ் ரொம்ப பிடிக்கும். சோமாஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? அழகர் கோயில், அழகர் மலைக்கு போகிறோம். கள்ளழகர் கோயிலுக்கு போகிறோம். ஏற்கனவே ரொம்ப நாளாக எனக்கு பார்க்கணுன்னு ஆசை. என் மருமகன் கூப்பிட்டுட்டே தான் இருந்துச்சு. போன வாரம் சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை தான் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இது போன வாரம் மூணாவது சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ தான். இந்த வாரம் நான் அப்லோட் பண்ணுறேன். செம்மையாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸே பார்க்குறதுக்கு அவ்வளோ இயற்கை எழிலாக இருந்தது. இடமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ குளு குளுன்னு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக, மனசுக்கு இதமாக. ஒரு இருட்ட அறையிலேயே பூட்டி வச்சு அதுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டே கிடக்கிற நமக்கெல்லாம் வெளிச்சமாக ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்கிற ஒரு இயற்கையான இடத்துக்கு கொண்டு மனசு வந்து அப்படி பறக்கும், ரெக்கை இல்லாமல் மனசு பறக்கும். அந்த மாதிரி ஒரு மனநிலை தான் எனக்கு இருந்தது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணிக்கிட்ட உள்ளே வரும்போது அழகர் கோயில் வந்து பூட்டியிருப்பாங்க. அதனால் சாயங்காலம் தான் நட திறப்பாங்க. நம்ம வந்து ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மருமகன் சொன்னாங்க. சரின்ட்டு கீழே இருந்து பத்து ரூபா டிக்கெட்டு அந்த பஸ்ஸில் தான், கோயிலுக்கு உண்டான அந்த பஸ்ஸு. கொஞ்சம் ஜன்னலோர சீட்டு கிடைக்கல, நின்றுக்கிட்டு வர்ற மாதிரி தான் எங்களுக்கு கிடச்சது. ஏன்னா அடுத்த வண்டிக்கு போகலான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் தான் சீக்கிரம் போவோம், எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். அது ப ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, பழமுதிர்ச்சோலை வரைக்கும் தான் அந்த பஸ் வரும், வந்து இறக்கி விட்டாங்க.
பழமுதிர்ச்சோலையில் இருந்து ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா மருமகன் கேட்டுச்சு, அத்தை நடந்துருவீங்களா அப்படின்ட்டு. நடக்கலாம்டா வாடா அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சுது, அது மலை மேலே அப்படி என்ன சொல்கிறது, ஃப்ளாட்டாக ரோடு இருந்தால் கூட நமக்கு மூச்சு வாங்காது. கொஞ்சம் ஏத்தமாக இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கத்தான் செஞ்சிச்சு. ஆனாலும் கொஞ்சம் என் ம என் மருமகன் வந்து என் கூடவே நின்று நின்று எனக்கு உண்மையிலே எனக்கு கிடைச்ச உறவுகள்லாம் கடவுள் ரொம்ப பெரிய கிஃப்ட்டு. என் அண்ணங்க, அண்ணன் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க எல்லாமே அத்தே வாங்க, என் நான் எங்கெங்கே நிற்கிறேன் நான் நின்று, அத்தையை சிரமப்பட வேண்டாம், கொஞ்சம் நில்லுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து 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 என்னை அவ்வளோ பக்குவமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த ராக்காச்சி அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம கள்ளழகரோட தங்கச்சி, அழகரோட தங்கச்சியாம். ரொம்ப இயற்கை எழிலோடையும் நல்ல மூலிகை வாசம், அந்த உள்ளே போனோன்னே அவ்வளோ ஒரு மனமாக இருந்தது. நிறைய அந்த குரங்குகளுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கணுங்கிறதுக்காக பத்து பத்து ரூபாய்க்கு ஒரு வயசான பாட்டி பொறி விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பொரியும் வாங்கிட்டு குரங்குகளுக்கு வச்சாச்சு. கோயில் ஃபுல்லாகவே ஈரமாகவே இருந்தது. என்னடான்னு பார்த்தா உள்ளே வந்து நூபுர கங்கை தீர்த்தம்னு சொல்லி உள்ளே இருக்குது. இங்கே குளிக்கிறவங்களும் குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு ஈர துணியோடு போகிறாங்க. நாங்கள் குளிக்கலை. ஒரு can, water can வாங்கி அங்கே அந்த தீர்த்தத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம். தண்ணி அந்த குடிச்சு பார்க்குறது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த தண்ணியில் குளித்தாலோ இல்லை நம்ம குடித்தாலோ நம்ம உடம்புல இருக்கிற வியாதிகள்லாம் போகும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் இருக்குது. அதனால் நிறைய பேர் குளிச்சுட்டு இந்த தண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கு மேலே உள்ள சாமியெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. அங்கே உள்ள அந்த ராக்காச்சி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நமக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. அழகுனா அழகு, அவ அவ்வளோ அழகு. ராக்காச்சி அம்மனுக்கு ஒரு கதை இருக்குது, அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கனே உட்காந்து அந்த பழங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மெதுவாக கீழே இறங்கி நடக்கலாம். ஏறும்போது தாங்க ரொம்ப கஷ்டம், இறங்கும்போது சூப்பராக இருந்துச்சு, அழகாக இறங்கி வந்தாச்சு. வழி நடுவே பார்த்திங்கன்னா அந்த வீடு எல்லாருக்குமே சொந்த வீடு வேணுங்கிற ஒரு ஆசை இருக்கும் பாருங்கள். எல்லாரும் வீடு மீடு அந்த கல்லில் வச்சு அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்படியே கீழே வந்தாச்சு. பழமுதிர்ச்சோலை இந்த அன்னதானம் போடுற இடம் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் ரெஸ்ட் ரூமெல்லாம் இருந்துச்சு. நான் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு திரும்ப கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலில் வந்து அவ்வளோவா கூட்டமும் கிடையாது. ஏன்னா நாங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுனால அந்த பத்து ரூபா டிக்கெட் கொடுத்து தான் நாங்கள் போனோம். சிறப்பாக போய் என் முருகனை பார்த்துட்டு பிரசாதமும் அங்கனே உட்காந்து வாங்கி சாப்பிட்டோம். லட்டு, இந்த அப்பம், முறுக்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கனே கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். ஏன்னா முருகன் கோயிலில் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். நாலு மணிக்கு தான் நட திறப்பாங்க அழகர் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரொம்ப நேரம் அங்கனே உட்காந்துட்டு சரி அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்ட்டு அந்த பஸ்ஸுக்கு வரணும்ல, அதனால் அந்த வரிசையில் நிற்கணும். அங்கே வந்துட்டோம். முருக பக்தர்கள்லாம் நிறையா ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு மேலே, அதாவது பழமுதிர்ச்சோலை சாமியை முருகனை கும்பிட்டுட்டு அங்கே எல்லாருமே வந்தாங்க. இந்த தடவை கீழே இறங்கும் போது எங்களுக்கு பஸ்ஸில் ஜன்னலோர சீட்டு கிடச்சது. நல்லா சூப்பராக இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். கீழே வந்ததே தெரியல. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே தான் டக்குன்னு கீழே வந்து வண்டி வந்துருச்சு. நான் அதிகமாக போகணும்னு நினைக்கிற இடமே இந்த மாதிரி இயற்கை எழிலாக இருக்கிறது, அப்புறம் கோவில் குளங்கள், மலை மேலே இருக்கிறது, நிறைய தண்ணி ஓடுற இடங்கள்ல போய் பார்க்குறது, இந்த மாதிரி தான் ரொம்ப விரும்புவேன் நான்.
இது நம்ம அழகர் கோயிலுடைய பழைய கோபுரம். அதை கீழே வந்து எழுதியிருக்காங்க, கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறாம் வருஷம் நூற்றாண்டுன்னு சொல்லி அது கீழேயே எழுதி வச்சுருக்காங்க. பக்தர்கள் அதிகமாக கூட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கும் பக்கத்துலேயே ஒரு இடம் மாதிரி அமைச்சிருந்தாங்க. அங்கே வெயிலே கிடையாது, நல்லா சுற்றி மரங்கள் இருக்கலாம், நல்லா நிழலாக குளு குளுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து அழகர் கோயில் என்ட்ரன்ஸ்குள்ளே வர்றோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த கீ செயின் விற்கிறது, பொரி, அவல், சாமி படங்கள் அதெல்லாமே நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உள்ளே வந்து அழகர் கோயிலுக்குள்ளே. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்ம பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில் இருக்குது. இப் இப்போ இங்கே வந்து நூபுர கங்கை தீர்த்தம் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் கோயிலுக்குள்ளே, அழகர் கோயிலுக்குள்ளேயே தீர்த்தமும் இருக்குது. இங்கேயும் நம்ம வந்து பிடிச்சிக்கிடலாம். அதில் இருந்த மணிக்கு ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி மேலே ஏறி போனோம்னா அந்த பாதை டைரெக்டாக நம்ம ராக்காச்சி கோயிலுக்கே போயிடுது. அந்த பாதையும் இது உள்ளேயே இருக்குது. நான் கோயிலை வந்து சுற்றி எல்லாம் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். ஏன்னா குழந்தைங்கள இதில் சேர்க்கக்கூடாதுங்கிறக்க அந்த ஃபோ அந்த வீடியோ எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தான் நிறைய எடுத்தேன். கள்ளழகர் கோயில் ரொம்ப நாளாக நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஒரு கோயில். எங்கள் மருமகன் எனக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துருச்சு. இங்கே அன்னதானம் போட்டாங்க. சாயங்காலம் அஞ்சரை மணி வரைக்கும் அன்னதானம் உண்டு. அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு சேர் போட்டு ஃபேனெல்லாம் போட்டு நீட்டாக உட்கார வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னனால சரி நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்னதானம் சாப்பிடல. கோயிலுக்கு சாமி கும்பிட உள்ளே வந்துட்டோம். சாமியெல்லாம் எனக்கு உண்மையிலேயே இந்த கள்ளழகர் கோயிலுக்கு போனது திருப்பதி கோயிலுக்கு போன ஒரு மன நிறைவு எனக்கு கிடச்சிது. அவ்வளோ அவ்வளோ அருமையான ஒரு தரிசனமாக எனக்கு கிடச்சிது. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு பதினெட்டாம் படி கருப்பசாமி அவரையும் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. ஒரு ஆன்மீக ஒரு ஒரு சொற்பொழிவும் ஒருத்தவங்க வந்து பேசினாங்க, நம்ம ஆத்மாவை பற்றி கர்மாவை பற்றி. அதையும் அப்படியே கேட்டுட்டு கைவினைப் பொருட்கள்லாம் ஒருத்தவங்க விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் வீட்டுக்கு திரும்ப வரும்போது ஆறரை மணி ஆச்சு. மதுரையோட இயற்கை எழில் லைட்டு வெளிச்சத்தில் அனுபவிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நன்றி.